அதனைத் தொடர்ந்து இதோ உங்களுக்காக பெரிதினும் பெரிது கேட்க நீங்கள் தயாராகுங்கள், உங்களது செவியினை தீட்டுங்கள். செந்தில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று நாங்களும் கேட்க தயாராக இருக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண்கள் பெற்ற ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் முதல் மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. அவர்களுக்கு எங்கள் ரோட்டரி கிளப் சார்பாகவும் Nellai Life சார்பாகவும் Raiyan குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்குள்ளேயே நம்மளை பாராட்டிக்கலாமா? எங்க கரவொலி அடிப்புங்க. உங்களுக்கு நம்மளே நம்மளை பாராட்டிக்கலாம். முதல்ல நம்முடைய இலக்கு எப்படி இருக்கும்னாக்கா, வெள்ளத்தனைய மலநீட்டம் மாந்தர்க்கு உள்ளத்தனைய உயர்வு என்றார் திருவள்ளுவர். நமது குளத்தில் உள்ள தாமரை மலர்களும் அல்லி மலர்களுடைய தண்டு நீரின் அளவுக்கேற்ப உயர்ந்து கொண்டே போகுமாம். அதை போல நமது இலக்கு நமது எண்ணம் போல உயர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி உயர்ந்த இலக்கினை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில் லட்சியமாக கொண்டு அடைய வாழ்த்துகிறேன். 1920 நமது மகாகவி பாரதியார் நமது நாட்டில் போக்குவரத்து வசதியே இல்லாத நாட்டில், சாலை வசதியே இல்லாத நாட்டில் மாட்டு வண்டியில் பயணித்து கொண்டிருந்த நேரத்தில் வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்திற்கோர் பாதை அமைப்போம்னார். சந்திர மண்டலத்தியல் அறிந்து தெளிவோம் சொன்னார். அப்படிப்பட்ட 1920 சொன்னார். இப்போ நாம் அவருடைய கனவை நனவாக்கி கொண்டிருக்கின்றோம். வானம் நம் வசப்பட்டு கொண்டிருக்கிறது. சந்திர மண்டலத்திற்கு நீர் இருக்கின்ற நமது நாட்டு மக்கள், நமது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். செவ்வாய் கிரகத்துக்கு விண்வெளி போயிருக்கிறது. சூரிய மண்டலத்திற்கு விண்வெளி போய் கொண்டிருக்கிறது. அது ஏன் எத்தனையோ சேட்டலைட்டுகள் நம்ம ஊர் நாட்டில், வெளிநாட்டிலிருந்து, முன்னேறிய நாட்டிலிருந்து நம்ம நாட்டு மூலமாக வெளியே பறக்க விட்டுட்டு இருக்காங்க. அவர் கண்ட கனவு இன்னும் நனவாய் கொண்டிருக்கிறது. ஆகவே பெரிதினும் பெரிது கேட்போம். 1962ஆம் வருடம் அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி அவர்கள் நிலவில் நமது மனிதன் கால் பதிப்பான் என்று சொன்னார். அவருடைய சொன்ன நேரத்தில் நிலவுக்கு போக முடியுமா சந்தேகம், மனிதன் போக முடியுமான்னு சந்தேகம். ஏன்னா அங்கே வாயு கிடையாது, நம்ம பிராணவாயு கிடையாது. என்ன செய்யலாம் யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் 1969 நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் காதை பைத்தார். ஏன் பெரிதிலும் பெரிது கேட்டார், நடைபெற்றது. கென்னடி
Raiyan குழுமத்தினுடைய முதல் மரியாதை நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களாக Nellai Life-இனுடைய CEO நம்மளுடைய பிரசிடென்ட் இங்கு வருகை தந்திருக்கிறார், நமது பிரேமச்சந்திரன் அவர்கள். அவருக்கு உற்சாகமான கரவொலியை தாருங்கள். அத்தோடு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தமிழால் எதுவும் முடியும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்துக்குமரன் இங்கு வருகை தந்திருக்கிறார். அவருக்கு உங்களது உற்சாகமான கரவொலியை தாருங்கள்.
தன் தமிழின் மூலமாக தமிழக மக்களின் மனதில் முதலிடம் பெற்றுள்ள முத்துக்குமரன் அவர்களை வருக வருக என்று நெல்லை மக்கள் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
தொடர்கிறது பெரிதினும் பெரிதுகேள்.
1962ஆம் வருஷம் கென்னடிக்கு ஒரு பழக்கம் உண்டு. அமெரிக்க ஜனாதிபதி கென்னடிக்கு என்னென்னா, அவர் மாணவர்களோட உரையாடுவார். அப்படி உரையாடி கொண்டிருக்கும் போது ஒரு மாணவன் மட்டும் அவர்கிட்ட எதுவுமே கேள்வி கேட்கல. அவர் உட்காந்துருந்த நாற்காலியே பார்த்துக்கிட்டு இருந்தான். கென்னடி என்னடா இந்த பையன் ஒன்றுமே கேட்கல, நம்ம நாற்காலியே பார்த்துட்டு இருக்கானேன்னு கேட்டாக்கா அவருக்கு யோசனை வந்துச்சு, என்ன இந்த பையன் கேட்கலையேன்னு சொல்லிட்டு அவன்கிட்டே கேட்குற, என்னப்பா நீ ஒன்றுமே கேட்கல ஆனால் நாற்காலியே பார்த்துட்டு இருக்கியே அப்படின்னா. அப்போ அந்த பையன் சொன்னான், நான் ஒரு நாள் நீங்கள் அமரக்கூடிய நாற்காலியில் அமருவேன் அப்படின்னா. ஒரு நாள் நீங்கள் அமரக்கூடிய ஜனாதிபதி நாற்காலில் நான் அமருவேன்னு சொன்னான். அவன் அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டினான். அவன் பெயர் பில்டன். அந்த ஜனாதிபதி வந்து உண்மையிலேயே அவன் நினைச்சது உண்மையிலேயே மாணவ பருவத்தில் தான் இருந்தான். ஆனால் எண்ணம் உயர்ந்த எண்ணம், பெரிதிலும் பெரிது கேட்டான். அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? கனவு காணுங்கன்னு சொன்னார். கனவு எப்படி காணணும்? உங்களை தூங்க விடாத கனவாக இருக்கணும். அந்த தூக்கத்தை உங்களை கலைக்கக்கூடிய கனவாக இருக்கணும். உங்கள் இலக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய கனவாக இருக்கணும். அதுதான் உண்மையான கனவு. அந்த கனவை நீங்கள் அனைவரும் காண வேண்டும். உங்கள் இலக்கினை அடைய வேண்டும். இந்த முதல் மரியாதை, இதற்கு ஏன் முதல் மரியாதை என்று பெயர் கொடுத்தீர்கள் என்று அமைப்பாளரை கேட்டேன். நீங்கள் பொதுவாக முதல் மரியாதை யாருக்கு தர வேண்டும்? ஆசிரியர் பெருமக்களுக்கு தர வேண்டும், அல்லது பெற்றோர்களுக்கு தர வேண்டும். ஏன் நீங்கள் மாணவர்களுக்கு தருகிறேன் என்று கேட்டபோது அவர்கள் சொன்ன பதில், இந்த முதல் மரியாதை அவர்கள் பள்ளியில் பெற்ற முதல் மதிப்பெண்களுக்கு பெற்ற தரக்கூடிய முதல் மரியாதை. இன்று அவர்கள் வாழ்க்கையில் இந்த மரியாதை துவக்க புள்ளியாக இருக்கிறது. இன் ஃபியூச்சர் அவர்கள் பல சாதனைகள் படைக்கப் போகிறார்கள். அவருக்கு பின்னாடி நிறைய மரியாதைகள் வரப்போகிறது. அதன் துவக்கமாக இருப்பதால் இதற்கு முதல் மரியாதை என்று பெயர் வைத்தோம் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே அதற்கு எல்லாம் நீங்கள் தகுதி உள்ளவர்கள் தான். அந்த தகுதிக்கு உரிய உங்களுக்கு இலக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். இலக்கு நோக்கி பயணிக்க வேண்டும். இலக்கு என்ன தேவை என்று அதை தேட வேண்டும். தேடி பயணம் செய்து பயிற்சி செய்து இலக்கினை சாதிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் பெரிதிலும் பெரிதாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். உங்கள் மேடையேறும் போதெல்லாம் உங்களுக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களுக்கு எழுச்சியூட்டும் ஒரு அருமையான உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திரு செந்தில்குமரன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உங்களுடைய கரகோஷம் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.